சொல்லு. நான் எப்போ அந்த மாதிரி சொல்லவே இல்லையேப்பா.
நீ தாராளமா வீடியோ எடுக்கணும்.
டேய் இப்போ எத்தி ஏன்பா அவங்க கிட்ட பேசுறது வரைக்கும் வீடியோ ரெக்கார்டு இருக்குதுப்பா.
வீடியோ கவரேஜுக்கார கூட்டின்னு வந்து கூட வீடியோ எடுக்கணும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லைண்ணா, புரியுதா?
நான் அதை பற்றி கவலை கிடையாதுப்பா. நான் உங்களை வந்து ஸ்டேஷனுக்கு போகணும்.
கடன் வாங்கிட்டு ஏமாத்துற உங்களுக்கே இப்படி இருக்குதுன்னா, காசை கொடுத்துட்டு ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சு காசு கேட்க வந்தா
நான் கடன் வாங்கி ஏமாத்தணும் எதை வச்சு சொல்கிறப்பா?
3 பொருள் அந்த வீட்டுக்குள்ள வச்சுனாரு, வச்சு எந்த பொருளும் கட்டத்தில்ல. யாரோ ஒரு ஆள் புடிச்சு வச்சுக்கிறாரா எடுங்கண்ணா. யாரோ ஒருத்தர் புடிச்சு வச்சுனே அவர் சொல்லிட்டாரா வீடியோ எடுக்க சொல்லி, வீட்டாண்ட வந்தாலும் வீடியோ எடுங்க போயிடுவாங்க நான் சொல்லியிருப்பான். நம்மளாம் சும்மா வந்துடுறோம்ல, ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்துக்கிறோம்ல. இவர் வந்து உட்காந்து வீடியோ எடுத்து ஸ்டார்டிங் வந்து வீடியோ எடுத்துட்டா போயிடுவாங்க. நீ எங்க இருந்து வேலை செய்யற, எதுல வேலை செய்யற, பணம் கட்ட முடியாது, வீடியோ எடுக்கணும், வீடியோ எடு, வீடியோ எடுங்க. நீங்க இல்ல ஸ்டேஷனுக்கு கூட வாங்க போலாம் தான் சொல்றாங்க.
அதெல்லாம் ஏடுமா, தாராளமா வீடியோ எடுங்க.
நான் ஏன்பா ஸ்டேஷனுக்கு போனோம்? நீங்கள் போங்கப்பா ஸ்டேஷனு.
அதோ வர அவரையும் வீடியோ எடுங்க.
சேர்த்து எடுங்க,
ம்
சேர்த்து எடுங்க. அதெல்லாம் இருக்குது. ஐயோ ஐயோ, சேர்த்து எடுங்க. என்ன இப்ப பாத்துக்கலாம்.
அவங்க மாமா யார் தெரியுமா?
ம்
இல்ல எடுக்கட்டும் அவரு
செஞ்சி கோர்ட் நீதிபதி அவங்க மாமா.
என்ன இப்ப
இருக்கட்டும்பா.
எடு.
நான் சாதாரண ஒரு இந்திய குடிமகன்பா.
எடுக்க. மாமா ஃபோன் பண்ணுவேன்.
அண்ணியே கைடுன்னு சொன்னேன், அண்ணியே கைடுன்னு சொன்னேன்.
வக்கீல் ஃபோன் பண்றா,
கைடுங்க
வக்கீல் ஃபோன் பண்றா.
பாருங்க விடு. என்ன இப்ப வீடியோ எடுத்து தான் போக போறாரு.
வேற ஒரு மணி நேரமா வீடியோ வீடியோ வச்சு பாக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்.
ஐயா
என் ஃபோன் கூட போலப்பா, வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து.
அட கட் பண்றேன்.
இது ஒரு வேசியமா இது ஒரு வீடியோ எடுத்துக்கணும்.
இப்படி இல்லைண்ணே.
நீ வேற காசு கொடு.
ஏன் மூஞ்ச எவ்வளவு நேரம், என் மூஞ்ச எவ்வளவு நேரம் இருக்குது?
நோ, ரிசர்வ் பேங்க்ல ஒரு 100 கோடி தராங்களா, லோன் வாங்கிக்கினா. இதே மாதிரி
எனக்கு அதெல்லாம் வேணாப்பா, எனக்கு தகுதி இல்லைப்பா. நீங்கள் வாங்கிக்கோங்க அதை பற்றி.
வீடியோ எடுக்கிறியா?
எனக்கு நான் உங்ககிட்ட லோன் கேட்டேனா?
வாடகை வீட்டுல போய் வீடியோ
நான் உங்ககிட்ட 100 கோடி கொடு எனக்கு கொடு உங்கள்கிட்ட லோன் கேட்டேனா? என்ன எனக்கு தகுதி எந்த பேங்க்கில் இருக்குதோ அந்த பேங்க்கில் நான் வாங்கிக்குவேன்.
எம்மா தான் வீடியோ எடுக்கணும் பாக்குறேன்.
எனக்கு தேவைன்னா நான் உங்ககிட்ட கேட்டா நீ அந்த பதில் சொல்லுப்பா.
வாங்கிக்க வாங்கி ஏமாத்தி எல்லா பேங்க்லயும் வாங்கி.
ஜி அவன் கார்த்திக் கால் பண்ணாங்க.
அன்னைக்கு பணம் கட்ட முடியாது. என்ன சொன்ன? என்ன பேசுற?
கார்த்திக் கால் பண்ணி அஜி பேச லொகேஷன் அனுப்பிச்சுடுங்க.
கட் பண்ணிட்டு பேசு, உள்ள பேச விரும்பல.
அவனை வர சொல்லுங்க. கார்த்தி அந்த அரிய வினோத் எல்லாரும் வர சொல்லுங்க. அப்படியே உட்காரும். ஆளுக்கு ஒரு போன்ல வீடியோ எடுத்து. எங்க வேலை செய்றாங்க அவங்க? எங்க வேலை செய்றாங்க?
யாரு டிரைவர்?
கவர்மெண்டா பிரைவேட்டுங்களா? கவர்மெண்டா?
மேடம் என்னாச்சு?
அதான் கிராமீன் கூட வேலை செய்றாங்க, அவங்களுக்கு தெரியாது ஃபைனான்ஸ் லைனை பத்தி.
தெரியும் தெரியும். அவங்க பிளான்ஸ் வேலை செய்றாங்க. அவங்களாம் போனாங்கன்னா அவங்க பணம் வாங்கி வருவாங்க.
அதான் அவங்க ஃபைனான்ஸ்ல வேலை செய்யும்போது அவங்க மட்டும்
அவங்க வேலை செய்யறதுனால தான் அவங்க வீட்டில் ஐடியா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. 60 வயசு அவங்க பேர்ல பொருள் எடுங்க, கட்டாத விடுங்க, ஏமாத்திலான்னு எடுத்துருப்பாங்க பொழுது.
ஓ, அவங்க பேர்ல தான் இருக்கப்போ.
ஆமா, அதை கேட்கறாரு. 60 வயசு ஆளுகிட்ட எப்படி வந்து 60 வயசுல போயிட்டு அந்த ஆயா வீட்டு மட்டும் பொருள் வாங்கலாம். பொருள் வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு ஒரு பொருள் கூட கட்டல. நீ எப்படி அவங்க கிட்ட கேட்கலான்ட்டு வந்து அவங்க வந்து இது மாதிரி பொருள் கட்டமா உங்க பேர்ல தான் இருக்குங்கிறது என்ன கேட்கறேன், என் பையனை கேளுங்கன்னு இருப்பாங்க பொழுது.
ஆனா நீங்க டீசெண்டா பேசி இருக்கும்போது,
இல்லம்மா கட்டாம இருக்குது, 4 மாசமா கட்டாம இருக்குது, நான் ஏசி கேட்டேன்னா இவரு ஃபோன் பண்ணி கோத்தா மாமா வெட்டுருன்றாரு.
டீசெண்டா பேசி இருக்கும்போது ஒரு நம்ம பேசுறத வாயை புடிங்கி விட்டுட்டு அப்புறம் ரெக்கார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் பேசலாமா? இவரு பேசலாமா? அது தப்பு இல்லையா? அதெல்லாம் தப்பா தெரியல.
அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டுருக்காரு. நான் ஸ்டேஷனுக்கு போவோம். அவர் ட்ரிங்க்ஸ் தான் பண்ணிட்டுருக்காரு.
தேவையாடா இதெல்லாம்?
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டுருக்காரு.
ஆமா ஆமா.
போலாம்.
அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு
போலாம் வாங்க,
ஃபோன் பண்ணுப்பா, ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணு.
ஃபோன் பண்ணு.
போலாம் வாங்க,
நீ ஃபோன் பண்ணு, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாங்க, ஃபோன் பண்ணு.
அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
போலாம் வாங்க,
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாங்கடா, ஃபோன் பண்ணு.
அவரே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் நம்மளை வெறுப்பேற்றினு.
நாமளே போலாம் வாங்க.
நீ ஃபோன் பண்ணுப்பா, நீயே ஃபோன் பண்ணு. ஃபோன் எத்தல ஃபோன் பண்ணு.
ஐயா ஐயா நீங்க எதாவது எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க, நான் கடங்கார பசங்க சரியா, நீங்க எவிடன்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க, வா போலாம் வா. என்ன சொல்றேன் நான் அலையணும், வா போலாம் வா, வானான்னு சொல்றேன், போலாம் வா.
நீங்க ஃபோன் பண்ணுங்கப்பா. அவர் தான் சொன்னாரப்பா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிறாரு ஃபோன் பண்ணுனால பொண்ணு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிறா ஃபோன் பண்ணுப்பா.
அவர் ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிட்டுருக்காரு.
ஆமா,
நீ
இல்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இல்ல அவர் வேலை செய்யறாருல, நம்ம இதுக்கு போனோம்.
ஃபோன் பண்ணு எனக்கு.
நீ இங்க இருந்து வீடியோ எடுத்துக்கிற, நான் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி பண்றாரு, அவர் கவர்மெண்ட் வேலை செய்யறான், அதை வச்சு நம்ம எதனா பேசுவோம்.
தாராளமாக சொல்லு. அப்போ தாராளமாக போ.
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இது மாதிரிலாம் பண்றாரு, கட்டக்கூடாது நினைக்கிறாரு.
போ சொல்லுப்பா. எனக்கு காலை இல்லைப்பா, நான் பேசிக்கிறேன்ப்பா.
என்னம்மா நீ கட்ட போறீங்களா இல்லையாம்மா?
ஸ்டேஷன்லாம் பேசிக்கிறேன்ப்பா.
ஒரு சின்ன பேமெண்ட் அதை கட்ட முடியாது.
அம்மா
நான் வீடியோ
சின்ன பேமெண்ட்
கட்ட போறீங்களா இல்லைங்களா?
சின்ன பேமெண்ட்டுக்கு இத்தனை பேர் வந்து அராஜகம் பண்ண சொல்லுவாங்களா பஜாஜில்?
ஒரே வார்த்தை கட்டுறீங்களா இல்லையா?
அன்னைக்கு யார் வல்கரா அவங்க கிட்ட பேசி பண்ணிட்டு
போறாங்க. கட்டாம யாரும் விட போறது
யார் பேச?
ஏன் 11 மாசம்
எத்தனைம்மா நீங்களும் ஒரு நிறுவனத்துல
விட போறது
கட்டின இஎம்ஐக்கு அதுக்கப்புறம் கட்டவே மாட்டாங்களா?
புரியல.
கட்டாம இஷ்யூனாலதான் வந்து பண்ணாம இருக்குது.
கட்டாம ஒரு பேமெண்ட் கூட கட்டாம ஏமாத்திட்டு ஓட்டாங்களா?
ஏய்,
எடுப்பா, தப்பு இல்லைப்பா, எடுப்பா.
சார் வணக்கம். நாங்கள் பஜாஜ் ஃபைனான்ஸ்லேருந்து நிறுவனத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவங்க அம்மா பேரில் வந்து அவர் பார்க்குறீங்களா இந்த வீடியோவில், அவங்க அம்மா பேரில் வந்து பொருள் எடுத்திருக்காரு.
ம் ம்
கீழே போடாத.
ஏசி, வாஷிங் மிஷினு, இன்னும் ஒரு பெட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு சரியாக ஒரு 62 வயசு ஆகுது.
ஐயோ, வாஷிங் மிஷின்லாம் யார் வாங்க?
ம்
அவங்க பேரில் எடுத்துட்டு இவர் வந்து லோன் வந்து ஒரு 6 மாதமாக தவணை வந்து கட்டவே இல்லை.
ஏய் தட்டாத நீ.
சார் வந்து வீட்டுக்கு வந்தாலும் இங்கே இருக்க மாட்டார். மாறி மாறி இவர் வந்து செஞ்சியில் ஒரு இருந்த வீட்டு அட்ரஸை கொடுத்துட்டு வேறு அட்ரஸ் வந்து மாறி வந்துட்டார். நாங்கள் கடந்த ஒரு 2 மாசமா தேடி அலைஞ்ச ஒரு வீட்டை கண்டுபிடிச்சி கரெக்டான லொக்கேஷன் வந்துட்டோம். வந்த பிறகு என்ன பண்ணாரு, ஒரு மாதம் லீவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த 3 பொருளுக்குமே கட்டலை. 2 பொருள் பார்த்தீங்கன்னா ஓடியில் விட்டுட்டோம், வாங்க முடியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு விட்டுட்டோம். ஒரு பொருளுக்கு மட்டும் எங்களுடைய காசு போட்டு கட்டிருக்கோம். அவருக்கும் தெரியும், கட்ட சொல்லிட்டாரு. கட்டுறம்பா, நாங்கள் ஏமாத்தலாம் மாட்டோம்பா, நான் யோக்கியம்பா, நான் கவர்மெண்ட்ல வேலை செய்யறோம்பா, கட்டுறோமான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசமாவே பணம் தரல, தராத அழகாயிச்சுனே இருக்கிறாரு.
ஹலோ ஹலோ,
இப்போ நாங்கள் எல்லாரும் நிதி நிறுவனத்துலேருந்து எல்லாரும் வந்திருக்கிறோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு காலையிலே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு எங்களை வந்து தகாத வார்த்தையில திட்டுறாரு, வீடியோ எடுக்கிறாரு, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு.
ஆமா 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 ஆமா. ம், ஆமா.
எங்கள் 6 பேரும், எங்கள் 6 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஜி, இதை அமுச்சு, இந்த நம்பர் அமுச்சு விடுமா உங்களுக்கு?
எங்கள் உயிருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் எங்களுக்கு உத்தரவாதம்.
அதான் பேங்க் அந்த வாரி கார்டு கேட்டீங்க.